அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 31/3/2024 ஞாயிற்றுக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்று தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலையாக ஈரோடு மாவட்டத்தில் 40 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. அந்தமானுக்கு தெற்கு கடலில் நீடித்த சுழற்சியானது தற்சமயம் செயலிழந்து விட்டது. வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் உயர் அழுத்தத்தின் தாக்கம் நீடித்து வருகிறது. அதே வேளையில் மேற்கத்திய இடையூறு பொறுத்தமட்டில் வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை அதனுடைய தாக்கம் நீடிக்கிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு தமிழகத்தில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்தமட்டில் வட மாவட்டம், வட உள் மாவட்டங்கள், டெல்டா, கொங்கு மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் பெரும்பாலும் வறண்ட வானிலை நீடிக்கும். அதே வேளையில் மேற்கு தொடர்ச்சி மாவட்டம், தென் மாவட்டமான தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. அதே வேளையில் வெப்பநிலை பொறுத்தமட்டில் வேலூர், நாமக்கல், கரூர், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் வெப்பநிலையானது 40 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதாவது 40 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
மேற்கத்திய இடையூறு காரணமாக வட மாநிலங்கள் மற்றும் வடகிழக்கு மாநிலங்கள், அதாவது வட மாநிலங்கள் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் கனமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.